தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம் சார்பில் ஐந்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாநிலை போராட்டம். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு தேர்தல் அறிக்கையில் அறிவித்தவாறு சி பி எஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் தொடர்ந்து பெற்று வந்த இறந்துவிட்ட கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையிலான அரசு பணி தடை உத்தரவு ரத்து செய்து உடனடியாக பணியை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சங்கத்தின் மாநில தலைவர் முத்தையா தலைமையில் சென்னை எழிலகம் அருகில் ஒரு நாள் அடையாள உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் ஒரு நாள் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் இதுவரை தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்தும் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை அடுத்தடுத்து போராட்டங்கள் தொடரும் எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.